ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பாரதி. நான் படித்த கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த கதை சித்தி. நாளை சினேகா சித்தி குடும்பத்துடன் வரப்போகிறாள். இந்துவுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. அவ்வளவு பிரியம் சித்தியின் மீது. பளீர் என்ற வெண்ணிற பற்களுடன் முகமெங்கும் சிரிப்போடு தான் எப்போதும் காட்சி தருவாள் சித்தி. அவளுக்கு எளிதில் கோபம் வராது. அவளின் நிஜ பெயர் வனஜா. திருமணத்தின் போது அழகா எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற ஒன்ன சினேகான்னு தான் கூப்பிட போறேன் என்றார் சித்தப்பா. சினிமாவில் நடிகை சினேகா அறிமுகமான நேரம் அது. இரண்டு வருடத்திற்கு முன் வாசுவின் கல்யாணத்தின் போது பார்த்தது. தன் உயரத்திற்கு ஏற்ற அளவான எடையுடன் முகத்தில் சுருக்கங்களின்றி நரைமுடி இல்லாமல் இளமையாகவே இருந்தாள். மறுநாள் ரகு ரயிலடிக்கே சென்று அவர்களை அழைத்து வந்தான். இந்துவின் இடுப்பில் இருந்த சிமியை ஆசையுடன் வாங்கி கொண்ட சித்தி மிகவும் களைத்து தெரிந்தாள். முகம் வீங்கி உடல் எடை கூடி அடையாளமே தெரியாமல் மாறியிருந்தாள். வழக்கமான புன்னகை மிஸ்ஸிங். அவ்வப்போது மகள் பூஜாவை கடுகடுத்த முகத்துடன் ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தாள். என்ன சித்தி, உடம்புக்கு முடியலையா என்றாள் இந்து தனிமையில். ஆமாண்டி, இர்ரெகுலர் பீரியட்ஸ் படுத்தி எடுக்குது, ஓவர் ப்ளீடிங், உடம்புல இருந்த சத்தெல்லாம் உருவி எடுத்த மாதிரி கை கால் உடம்பெல்லாம் ஒரே வலி. மாசத்துல பதினஞ்சு இருபது நாள் இதே கதை தான். சோகையான சிரிப்பில் ஜீவனே இல்லை. பத்து வயது கூடி தெரிந்தாள். இரவு ஒன்பது மணிக்கே சித்தியும் பூஜாவும் படுத்துவிட மொட்டை மாடியில் காற்று வாங்கியபடி சித்தப்பா, ரகு மற்றும் இந்து. சித்தப்பா, சித்திய வாய்க்கு வாய் சினேகா சினேகான்னு கூப்பிட்டது போய் இப்ப வனஜான்னு கூப்பிடுறீங்களே ஏன்? அவதான் சந்திரமுகியா மாறி ரொம்ப நாளாச்சே. என்ன சொல்றீங்க மாமா என்று ரகு திடுக்கிட்டு. இப்பெல்லாம் காரணமே இல்லாம எரிஞ்சு உளறா, கடிச்சு கொதறா, ஏன்னு புரியவே இல்லை. அவகிட்ட இப்பெல்லாம் பேசவே பயமா இருக்கு தெரியுமா? என்னவோ பேய் புகுந்த மாதிரி ஆயிட்டா. எதனால இப்படின்னு யோசிச்சிங்களா சித்தப்பா? எனக்கு என்ன தெரியும், ஏதாவது வாயை திறந்து சொன்னா தானே. இப்போ சித்திக்கு வயசு நாற்பத்தி ஏழு, ப்ரீ மெனோபஸ் பீரியட்ல இருக்காங்க. என்னம்மா சொல்ற? புரியாமல் பார்த்தார் சித்தப்பா. பொதுவாக மாத விலக்கு நிற்கிற சமயத்தில் பெண்களுக்கு ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ் உண்டாகும். தாறுமாறாக உடம்பு வெயிட் போடும். மனசுல இனம் புரியாத கவலை, பதற்றம் இருக்கும். சில பெண்களை தற்கொலைக்கு கூட தூண்டும். சாதாரணமாகவே பெண்கள் மாதவிலக்கின் போது அதிகமாக உணர்ச்சி வசப்படுவாங்க. ஆனால் எங்கள் அம்மாலாம் அப்படி நடந்த மாதிரி ஞாபகம் இல்லையேம்மா. சித்தப்பா, அந்த காலத்தில் சாப்பாடு வேற, ஓரளவு பெண்கள் ஆரோக்கியமாக இருந்தாங்க. இவ்வளவு ஸ்ட்ரெஸ் இல்லை. கூட்டு குடும்பம், பெண்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்குவாங்க. இப்போ வாழ்க்கை முறையே வேற. மருந்தில் முக்கி எடுத்த காய்கறிகளும் உணவுப் பொருட்களும், அதோட ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ் வேறு. இந்த சமயத்தில் அவங்கக்கிட்ட ஆதரவாக அன்பாக ரெண்டு வார்த்தை பேசினா போதும், மனசு உருகிடுவாங்க. நல்லா சிரிக்க சிரிக்க பேசுகிற மனுஷன் நீங்கள். நீங்களே இப்படி சித்தி மேலே கோவப்பட்டா நியாயமா சித்தப்பா? அடப்பாவமே, நான் கூட அவள் வில்லி ரேஞ்சுக்கு நினச்சிட்டேனே. பாவம் எப்படி தவிச்சிருப்பா. இப்போவே போய் எதமா பேசி அவளை சிரிக்க வைக்கிறேன் என்று எழுந்து கீழே போனார். மனதுக்கு நிறைவாக இருந்தது இந்துவிற்கு. இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு கதையோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.